என்னதான் அடிகுழாய் அடிச்சு விட போற?
ஆ
எங்களை திரும்பி விட்டாலே போதும்.
ஆமா, அதுல ஒரு நொங்கு டிராப்ஸ் கூட வராது. எரும மாடு போகிட்டு.
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்ப நீட்டுறாரு, கலிஜரி நிமிந்தாலு கலவைய மம்பட்டியில கிண்டுனாரு. என்ன வாக்கிங் போறியா?
மறந்துட்டேன், காலையில வாக்கிங் போவ.
மாடு முன்ன போகுது, கண்டுக்குட்டி பின்னாடியே போகுது.
எதுக்கு பால் குடிக்க தானே?
ஆமா, சாயங்காலம் ஆயிடுச்சு, அவுத்து விட்டாலும் பால்.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறதுக்கு எனக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. பெட்டி சவுண்டே கேட்கலனே, பாடுறதே வாசிக்க முடியல.
வப்பாரு வப்பார், பெட்டியில சவுண்ட் வைங்க, நான் சொல்றேன்ல செய்யுங்க.
ஐயா ஏய் ஐயா வந்துருங்கய்யா, என் உயிரை காப்பாத்துங்க.
அப்படி விடுனே.
இவன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னை எப்படி கொன்றுவியா? நீங்கள் குலகத்தில் உள்ள போயிருவீங்க.
ஒண்ணுக்கரா
ஒண்ணுக்கு இருக்கணுமா?
ஒன்றுக்கு அடுறான்றியா?
போய் அடிச்சிட்டு வாங்க.
ஏன் ஒரு மணிக்கு ஒரு அடி அடிப்பானா?
அப்படியா? ஒரு அடிதானா?
அப்புறம் 20 நிமிஷம் கழிச்சு அப்புறம் ஒரு அடி அடிச்சு விடுவானா?
ஒரு மணிக்கு ஒரு மணி எதிர் எதிர் ஒளித்திட ஓங்காரம்.
ஏய் நீ பொத்துரா பெரிய ஒரு உன்னிமையன்
என்னது?
உன்னி மேனண்டா.
ஒண்ணு வேணாண்டா.
உன்னி உன்னி கிருஷ்ண மயன். திக்கு புக்கு திக்கு ரயில வண்டி தென்ன தேளம் போற வண்டி.
அடிப்புகளா அடிப்புகளா உன்னிக்கலா உன்னிக்கலா.
அப்பா உனக்காவது தெரிஞ்சிச்சே மருதமணிக்கு எந்திரிக்காதுன்னு. அங்க இருந்து வருதுடா,
ஏன் அவன் ஜாக்கி ஏற்றி விடுறவனா?
அவருக்கு தெரியும்.
இல்லை இவனுக்கு தெரியும் எனக்கு
விஜி, நேரங்கள் கடந்து கொண்டிருக்கு.
சரிங்க சரிங்க சரிங்க.
நேரங்கள் கிடக்கிறது.
ஏழை நொப்பம்
வாயை கொண்டாந்து எதில் வைக்கிற?
எங்க அப்பாவுக்கு ஏது?
ஏய் கிளச்சி விட்டு போயிருவேம்மா.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போத்தடி தும்மா அத்தா அத்தா பச்சை கிளி.
ஆமா, கிழிச்சிட்டு போய் இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, அதை கிளி.
ஆ காலுக்கிறா காலுக்கிறா கீழுக்கிறா.
ஐயோ, 10 நாள் 20 நாள் ஆச்சே சந்திச்சுன்னு ஆசையா வந்தேன்.
காலு கிலோ அரை கிலோன்னு ஏன்டா என்ன போட்டு
விஜி, உன்னை நான் எங்கிட்டு பிடிக்கிறதுன்னு தெரியலையே.
சொல்லுங்க.
எங்கிட்டும் பிடிக்கவே முடியாதுடா. எப்படி பிடிக்கிறதுனே தெரியல.
My lover mister ஓனே.
ஒத்த ரூபா தாரே,
ஏ ஒத்தரவாலாம் வரமாட்டாடா.
10 ரூபா தாரே.
விஜி, நான் எங்கன படுக்க?
நீ எங்க வேணாலும்
மதுரை மாட்டுத்தாவணியில் போய் படு, பஸ்ஸு நிறையா வரும், ஏற்றிட்டு போட்டோம்.
நீங்க செய்யுங்க ராதா,
அவன் எங்க செய்யறது?
நோ நோ மடு டச் சாரி. அவனை மாதிரி ஒன்னே ஆச்சு.
வலிக்காம செய்யுங்க. போன தடவை நீங்க அடிச்சு
அப்போ அதுக்கு நான் மர ஊசி போட்டு விட்றேன்.
கீழே வலிச்சிச்சு.
ஏய் உனக்குமா வலிக்குது? சும்மா பொய் சொல்லாத வச்சு.
ஐயோ, அவரு கடிச்சு கடிச்சு வச்சு குளிக்கையில வலிக்குது,
நாங்க அடிக்கிறதெல்லாம் உனக்கு எறும்பு அடிச்சது மாதிரி.
மயிரை புடுங்குது.
விஜி, காலை இழுச்சு வைக்கிறியா?
விரிச்சு வைக்கணுமா?
ஏய் ஆள சொல்றேன், விருத்து ஆள சொல்றேன்.
இழுச்சு.
ஓ, விரிச்சு ஆடணும்.
ஏய் இங்கிட்ட வந்து வாடேன்.
தாம் தாம் தூம். ஏய் நான் நீ மட்டும் பக்கத்துல நிக்க, நான் மட்டும் இடத்துல நிக்க.
தானே ரொமான்ஸ் டைம்டா.
அம்மா நான் நீ மட்டும் கட்டி பிடிக்க, நான் இருக்கா வந்தேன்.
சுரும்புக்கரா.
தூம்பு.
யாராவது ஒருத்தர் செஞ்சுக்கங்க.
விஜி, நல்ல நாளுக்கு பெரிய
ஏய் இங்கிட்டு நிப்பாட்டுறா.
உங்கள் வீட்டில் நல்ல நாள் பெரிய நாளைக்கு என்ன எடுப்பீங்க?
வாந்தி எடுக்கும்டா. ஐயோ வேணாதா.
இந்த சென்னை ஏ ரொம்ப நடிக்காத விஜி.
ஏய் வாய் சரியா வருதுடா.
ஏழை வாந்தி எடுக்கிறது சென்னை பாசல திட்டுறாடா, பூல் பூல்னு சொல்கிறான். இங்கே வா.
போ.
ஏ ரொம்ப நடிக்காத விஜி, இதுக்கு தானே போன மாதிரில திரிக்கிட்டு அடிச்சே.
நடிச்சாதானே காசு தரீங்க. மண்டையில கை வைக்காதீங்க மருதமணி.
ரொம்ப கொஞ்சம் பேசாத விஜி, எனக்கு எரிச்ச மாதிரி வருது.
திரும்பி நில்லு.
ஆமா, அவருக்கு பின்னாடி உனக்கு முன்னாடி.
ஐயோ
விஜி,
என்னங்க,
விஜி, தினமும் நாடகத்துக்கு வா விஜி.
ஏய் யாழ்ரா
ஏ ஓ ஓ ஆளுத நாத்துனா வரும் போட்டு ஏத்துனாரு.
யாழ்னே உனக்கு நாத்துனா
சீக்கிரம் யாராவது ஒருத்தர் ஏத்துங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க.
கொழுந்தியாடா.
எனக்கு தீயா எரியுதே. ப்ரோ கார் ஒன்று தானே, அதில் நான் ஏறி வரலையா?
அப்ப இது
அது ஒன்று தான், அதில் ஏறி
தம்பி உள்ள வந்தேன்னா உன்னை நத்திந்து. வா விஜி, உங்க வீட்டுக்கு வந்தவனே நேரம் எங்கே வர?
வீட்டுக்கு வந்தோன்னா அடுப்பா கடைக்கு வந்துரு, பணியாரம் சுடு, நீ பிரட்டி விட்டு போ கம்பியை வச்சு.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் சாப்பிடுவேன்.
நான் மாவு ஊற்றுவேனா?
உங்க அம்மா வயசு என்ன இருக்கும்?
ஏலே, அவங்க அம்மா வயசுலாம் ஏன் கேட்டுக்கிட்டு இருக்க? அவங்க அம்மா வயசு ஏன் கேட்குற?
மாமியா.
மாமியா என்கிட்ட இருக்கும். என்கிட்ட யோசனை எடுக்கிட்டு இருக்கோம், எப்படி கட்டி கொடுக்கறது, குளம் தளப்பு எப்படி. ஆனா நீயே திரண்டிண்டா
என்ன அப்படி யோசனை இருக்கு மாமியா?
நோத்தா.
கோத்தா கொப்ப புருஷன்.
விஜி, தூங்கும் போது என்ன ஓட்டு குளிப்ப?
ஷாம்பு போட்டு குளிப்பேன்.
ஏய் ஆமா, சாம்பு போட்டா தானே நொற நொறையா தள்ளும்.
வேற அங்க எதிர்பார்த்தா வரல, வேற வழி இல்லையே.
ஏய் அவன் தூங்கும் போது என்ன போட்டு குளிப்பேன்றேன், தூங்கும் போது ஒட்டுமா குளிக்கிற? விளக்கெண்ணெய் போட்டு குளி.
ஏன் வேற அப்படி இருக்குமா?
I love you Vijay.
I love யூண்டா பண்றாராம், காதல் பண்றாரா?
தெரில அங்கிள்.
ஐயோ பண்றீங்களா?
எப்படி தெரியுமா? எனக்கு வேணாம், எனக்கு அந்த குட்டை பிஸ்கட் வேணாம்.
இல்ல
மருதமணி பிதுங்கி வெளியில வருது.
ஆண்டி ஆண்டி, அந்த மிருகம் கொடூரமான மிருகம்.
ஐயோ
அந்த கரையை அவங்கள ஏ என்னடா டே,
ஏய்
ஐயோ ஆண்டி, மிக ஆபத்தான இருக்கும்.
பனைமரத்தில் ஏறி தாண்டு முங்கு வெட்டுற மாதிரி டே.
பள்ளி பனைமரத்துல ஏறுனா எப்படி ஏறும்?
ஏ நீ ஒரு உதுத்த முண்டை.
என்னங்க பண்றது, உங்க கூட வந்துட்டேன்னா நீ குண்டியவே கடிக்கிற, அதை விட இது பெருசா?
அவன் இடுப்புலாம் ஏறி புதுக்கிறேன் விஜி. Sorry, wrong number. எப்படி மைண்டில் வச்சிருந்தா கண்டாளி மகன் உன்னை ஜோசப்படுத்து.
இதை மட்டும் ஜூம் பண்ணி எடுக்க மாட்டீங்க, ராதா பண்றதை மட்டும்.
ஏ அதெல்லாம் கட் பண்ணிருங்கடா,
ஏய் எடுப்பா, நீ காலையில போட சொல்றேன்.
கட் பண்ணிருங்க.
இங்க அது இங்க கடிச்சா பல்லு பதிஞ்சிருச்சு.
கட் பண்ணாத. ஏய் எதையும் கட் பண்ணாத.
இல்லை கட் பண்ண, நான் எதை கட் பண்ண சொல்கிறேன்னா கடிச்சு கட் பண்ணது மாதிரி வைங்கடான்ட்டு.
கடிச்சு வாயில வச்ச மாதிரி கட் பண்ண சொல்றியா?
ஏங்க வா. ஏ ஏய்
போ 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 போ,
போவா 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 போவா.
தள்ளி விடா, போ போ போ.
ஏய் தள்ளுறா.
நான் தள்ளி விடுறதானே என் பொழப்பு. போ.
விஜி, இப்போ என்ன செய்ய போறேன்?
இப்ப என்ன வேணா செய்யுங்க,
இப்ப மாவாட்ட போறாரு.
செய்யவா? கட்டான கட்டழகி. தம்பி மருதமணியே, உன் பழக்கத்தை ஒரு அளவு தான்டா.
அடிக்காதீங்க அமுல் பேபி, அடிக்காதீங்க.
சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஏ ஏ ஏய் நிறுத்தி போடா.
எல்லாரையும் கடிச்சு கடிச்சு விடுவுற.
இங்கே என்ன நடந்துக்கிட்டு பூளு பூளு வாச்சிக்கிட்டு இருக்கேன்.
என்ன நடந்துருச்சுப்பா?
தம்பி கட்டி பிடிக்க சொல்ற வா.
அடிப்படிவா?
டேய், நான் பாட்டு பாடும்போது விஜி அவன் கூட செயற்கையில் இருக்கக்கூடாது.
ஐயா காலையில நீங்க தான் சம்பளம் தர்ற, அந்த பக்கம் திரும்புவேன்.
செயற்கையில் இருந்தேன்னா ஒரு ரெக்கார்டேஸே கிழிச்சு போடும்.
போயா காஞ்ச கருவாடு. நீங்க பண்ணுங்க.
ஆஹா, ஒரு பத்தினியை சந்தேகப்பட தெரிஞ்சு
உத்தம பத்தினி ஒரு சொல் வாசகி படி தாண்டவே மாட்டேன்.
வெத்தலையை தடவுனா கூட எரியும்படி.
ஐயையோ தொண்டையில தடவி பாருங்க.
படி தாண்ட மாட்டாங்க, படி தாண்ட மாட்டாங்க, படி ஏறி போயிருவாங்க.
மணக்குண்டி தள்ளியா, உன்கிட்ட பேச மாட்டேன்.
எப்படி தெரியுமா காதல்? தம்பி பேசி மணி, இவன் கட்டி பிடிச்சா சொல்லுப்பா,
நீங்க
ஆ சரிண்ணே.
புளுத்தாட்டி போட்டு பொழக்கிறேன்.
இந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரியாது.
ஏய்,
நல்ல வேலை.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா.
ஏழை முண்டாவை போய் ஒரு நாள் ஆச்சுடா. என்ன சைனா பம்பு அடிக்கிறியா? உன்னை விட மாட்டேன்.
அண்ணே அண்ணே உடஞ்சிருக்கு உடஞ்சிருக்கு.
ஐயோ, குரங்கு குட்டி மாதிரியே இருக்கு.
ஏ நீ எதுல ஏறிடாது, சாச்சி விட்டு போயிடாதீங்க. மேடையை காலையில் டியூ கட்டணும். அந்திஜாயின் இடத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி
அந்தி சாய் நிறத்துல அண்ணமே உன்னை எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்ட
ஊம் சொல்லு
வாங்கப்பா, வரிசையில வாங்க.
அத்தனை பேர் வாய் வலிக்காது.
ஊம்
ஊ வந்தா என்ன முடியல, என் தம்பி மணி போட்டுருவியா? ஊ
தம்பி மணி, டியூட்டியில் கரெக்டாக இருங்க.
அண்ணே.
4 பேரும் கயரை விட்டு கையெடுத்தானா சிக்னல் கண்டங்கரு புழக்கிறேன்.
சரி ஓகே.
அடியே அடியே தூர் கட்ட.
என்ன என்ன என் ஒரிஜினல் பேரை சொல்லி கூப்பிட்டீங்க?
கட்டான கட்டான.
ஆ
பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி ஆடையில,
பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குடி ஆடை அன்
பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி ஆடையில எச்சீர.
அன் அன் இடுப்புல ஏறி உட்கார்ந்தார், இடுப்புல ஏறி உட்கார்ந்து விட்டார்.
என்னடா நான் இப்படியா வச்சுட்டு வந்தேன்? அவனை மட்டும்தான் நான் வச்சுட்டு வந்தேன். ஏய் என்னடி சத்தனவுக்கு பிள்ளைய கொண்டு போய் மாவு ஊட்டுறது மாதிரி. அடியே ஏ குந்தாணி மலை இங்கே வா.
ஐயோ, மறுபடியும் மறுபடியும் அந்த பேரையே சொல்லி கூப்பிடாதீங்க, எங்க அம்மா அப்பா ஞாபகம் வந்துடும்.
நீ இடுப்பில் வைக்கிற, அவன் அடுப்பு நோங்குவேன். ஏன்னா பீடி அடிக்கிற பழக்கம் இருக்கு, கொல்லிக்கொட்டை எடுத்து அடிச்சுக்கிடுவேன்.
நல்லா இருக்குமா?
விஜய் இன்னும் போனேன்னா உன்னை உன்னை என்ன உன்னை என்ன
என்ன வேணாலும் பண்ணுங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க.
உன்னை பண்ண முடியாதுடி.
அதனாலதான் சொல்லிட்டு இருக்கேன்.
யூடியூப்ல புருஷன் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பாக்கட்டும் பாக்கட்டும்.
ராங் நம்பர் எனக்கு நீ சின்னம்மா வேணும்.
ஐயோ, அப்போ உங்க பொண்டாட்டி பார்த்தா பிரச்சனை இல்லையா?
விளக்கமாறு விஜோ எனக்கு நீ இன்னையிலேருந்து அக்கா வர மச்சான் மச்சான்
வாங்க
மச்சான் எங்கள் அக்காவுக்கு வாழ்க்கை
என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வண்டி போடுறீங்க?
என்னடா டேய், நீங்களே செஞ்சுக்கிறீங்களே என்ன? ஏய், ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் செஞ்சுக்கிறீங்களே என்ன? ஐயோ ஐயோ,
மச்சான் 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 என்ன மச்சான்
ஐயா, நான் டாடா ஏசியவே ஓட்ட முடியாது. எது சரியான லைலான் லாரியை போய் நீ ஓட்ட சொல்றியா?
மச்சான் எங்கள் அக்காவுக்கு வாழ்க்கை கொடுங்க மச்சான்
ஐயோ, வாழ் இந்த மாடை வச்சு நம்மளால இற ஓட முடியாதியா?
மச்சான்.
ஐயா வச்சியா வாயில வச்சானுக்கிட்டு இது நம்ம வேணாம்பியா உனக்கு ஒரு கும்பிடு.
இது உனக்கு என்ன வேணும்?
இது எங்க அக்கா பெரிய மக.
என்ன மூளை?
பெரிய மக.
பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனைமரத்து ஓரத்துல பல்லாங்குழி அடையிலே
எச்சி தரிச்சதென்ன செல்லையா, நீ 8 நாளா பேசலையே என்னையா என்னையா, நீ 8 நாளா பேசலையே என்னையா என்னையா. கையிலே செய்கிறீங்க விரலே. உங்கள் பொண்ணுக்கு பவுடர் அடிக்கிறீங்களா?
ஆ மெதுவா மெதுவா, இன்னும் கொஞ்சம் மெதுவா.
ரொம்ப வலிக்குதா? மெதுவாக செய்வ. நீ யானை, நான் சொன்ன எலி இதை.
அப்படியா? நல்லா ஏறுமா எலி? அதுவும் விஜி விஜின்னு தான் ஏறும்.
ஏ விஜய், நீ பேசாமல் பிட்டு படத்துக்கு போகலாம்.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்போண்டா. உங்க கூட சேர்ந்து அதுதான் நடிக்கணும்.
சாரி.
எல்லாம் அச்சடி பிரிண்டா
ஏய் ஏழை என்னை போட்டு சித்திர ஒருத்தர நான் மிரதான் விஜி.
யாரு விரத குண்டியை கடிச்சிட்டு விரதங்கன்னு.
பெருத்த அவமானம்னே.
இந்த நாட்டுக்கு சாக போகிறேன். வாம புள்ள முண்டை வரி தெரியாமல் நிற்கிறேன்.
ஐயோ, எதையோ உடச்சிட்டு இப்போ பேர் வைக்க போறாங்க.
ஏய் காண்டா கரடி, பாண்டா கரடி.
என்னங்க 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 என்ன சொன்னீங்க?
மாலை ஓட்டிருக்கிறது இல்லாம அப்படி எங்க இருந்து எட்டிட்டு பாக்குற? இதெல்லாம் பார்க்க முடியும்.
ஏண்டா ஏ ஆளை ஓட்டு கோயில் செலவுக்கு ஏடிஎம்ல காசு கூட பார்த்துருப்பாங்க.
ஏங்க மாலை போட்டா பார்க்க கூடாதா? மாலை போட்டா செய்யதான் கூடாது, பார்க்கலாம். நீங்க பாருங்க.
ஏய் இவ பல வயலை கெடுத்துருவாடா, பல எரிச்சிடணும்டா. அரே டேய் உடனே அங்கே போடா. அதே மாதிரி காலை இழுச்சு வைடா.
ஜிப்பு பண்ண வாய் நாய். ஏ இது பீத்திக்கிற நாய் மாதிரி இருக்கு.
ஏறினது அன்பாலயம், இறங்குனது பரம்பக்குடி. பரமக்குடி பக்கத்தில செல்லையா, நம்ம பக்குவமா பேசுனத சொல்லையா சொல்லையா, நம்ம பக்குவமா பேசுனத சொல்லையா சொல்லையா. ஏலே அவன் வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கான்டா.
ஏங்க
இந்த நண்டு மண்டனை பாரு. ஆமா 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 ஆமா.
நொங்கு இருக்கிறான், நோண்டி திங்கிறான். யாருங்க?
யாரு?
யாரு? மிருதங்கமா?
ஏண்டா கப்ளிங் முண்டை?
காம கொடூரன் மிருதங்கம்.
காம கூடன்னு கிடையாது முண்டை, எது ஆம்பளையும் தெரியாம பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ, இது மிக ஆபத்தான மிருகம்.
ஏறனது ஐயோ பாட்டு முடிஞ்சு.
இடியாப்பம்
உளுந்தோடு.
இடியாப்பம்.
சுண்டல்.
உன் காதல சொல்லுதா? ஏய், உன் காதல சொல்லு. இப்போ உனக்கு அடியை மட்டும் பாரு.
அப்படியா? சரிங்க.
காதல் சொல்லு.
என் கதை சொல்லுவா. நான் ரெண்டு பேருமே விரும்புறேன்.
ஏய், அது வேணாம், அடிச்சுக்கிறாங்க, வேணாம்.
அப்ப நாலு பேரு.
இன்னும் ஒரு
100 வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்க வாழணும். 100 வருஷம் நம்ம எம்ஜிஆர் மருதமணி பேரு விளங்க எங்க வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சேர்ந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்தில கண்ணு கையில கண்ணு படு வண்ணத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல 100 வருஷம்.
வெக்கத்திலே
ஏய், இவன் எந்த இதையும் நீட்ட விட மாட்டேன், அடிச்சு விடுறேன்.
100 வருஷம் நம்ம ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்க வாழணும். புருஷன் கொஞ்சாதி பொருத்தந்தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தம் தான் தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, என்ன நீ வாழ தனியாளா நின்னு. முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசை ஏத்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு வாழு.
இதுதான் பாரு.
உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி கிடைச்சா ஊரறிய மாலை கட்டி போடு. சொத்து வீடு வாசல் இருந்தாலும் சொந்த பந்தம் எல்லாம் அமைஞ்சாலும் கடவுள் இருந்து ஒட்ட விட்டா கல்யாணம் தான்.
யாது போது ஒரு வருஷம், ஏன் ஒரு வருஷம்
ஒண்ணுதான் பேரு விளங்க இங்க வாழணும். உசுல மணியாட்டம் உடம்பத்தான் பாரு, தெருவில் அசைஞ்சாடும் திருவாரூர் தேரு. ஓமன் குச்சி போல பிடிச்சாரு தாரம், தாங்கி அணைச்சாக்க தாங்காது தாரம்.
அது பாரா பாரா
இவரு 7 அடி எனக்கும் 7 அடி, இளவன் நின்னுக்கிட்டு தொட்டுடுவார் பாரு. மனைவி குள்ள மணி உயரம் 3 அடி, இன்னும் இளைஞ்சிருந்தா மாட்டு வண்டி வரும்போது நட்ட குட்ட என்று ஒட்ட வந்தா கட்டிக்கொள்ள குட்டவா தப்பிடிச்சா.
வரும்போது இருகாது. ஒரு வருஷம், ஏன் ஒரு வருஷம் இந்த ராதாக்கிலே மருதமணி பெருவிளங்க வாழணும்.
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்க வாழணும்.
போயிடாதீங்க, ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடும்.
போயிடாங்கப்பா, ஏய் போயிடாங்க, கொஞ்ச நேரம் இருங்க, இப்போ போனது வந்துடுவான். உங்களுக்காக கப்ளிங், சின்ன கப்ளிங்க ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.